Nellai Express 75 பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம அதிரப்பள்ளியிலேருந்து இப்போது காட்டு வழி பாதையில் சோலையார் டேம் வரைக்கும் போக போகிறோம். இந்த பாதையானது பார்த்திங்கனாக்கா அதிரப்பள்ளியிலேருந்து ஆனைமலை ரோடு. இந்த ரோட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா அருவிகள்லாம் இருக்குது. அதில் அதிரப்பள்ளி ஃபால்ஸு, வளச்சல் ஃபால்ஸு, அதுக்கு பிறகு சார்பா ஃபால்ஸு இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு ரிசர்வாயர்ஸ் இருக்குது, வாட்டர் ரிசர்வாயர்ஸ், அதை பார்த்துட்டு நம்ம அப்படியே இயற்கை அழகை ரசிச்சுட்டு அப்படியே போக போகிறோம். இந்த ரோடு பார்த்திங்கனாக்கா யானைகள் அதிகம் நடமாட்டம் இருக்கக்கூடிய ஒரு இடம் இந்த ரோட்டில். நீங்கள் இந்த இடத்துக்கு வரணும்னா காலையில் 6 மணிக்கு செக் போஸ்ட் ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. வளச்சல் செக் போஸ்ட்லேருந்து வரதா இருந்தால் வளச்சல், இல்லை நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வரதா இருந்தாக்கா மலக்கப்பாரா செக் போஸ்ட்லேருந்து உள்ளே நுழையணும். உங்களுக்கு அது சின்ன ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் கொடுப்பாங்க. 2 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் இந்த இடத்த கடந்தாகணும் அப்படின்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். அதை தவிர்த்து வேறு எதுவும் கிடையாது. சாலக்குடியிலேருந்தும் வால்பாறையிலேருந்தும் பஸ் இருக்குது. பட் இருந்தாலும் நீங்கள் சொந்த வண்டியிலையும் பைக்கில் சிலர் வராங்க. பைக்கில் வர்றது வந்து சேஃப் கிடையாது. ஆனால் பைக்கில் அது ஒரு குரூப்பாக வராங்க, அது ஓரளவுக்கு பரவாயில்ல. அப்புறம் காரில் வராங்க. கவர்மெண்ட் பஸ்ஸும் இருக்குது. நீங்கள் எது உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அதில் வந்துடுங்க. மார்னிங் 6 to evening 6 வரைக்கும் தான் அலௌடு, அது பார்த்துக்கிடுங்க.
ആരെങ്കിലും വന്നിട്ടുണ്ടെങ്കിലേ.
நீங்கள் விலங்குகளை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னாக்கா காலையில் 6 மணிக்கே நீங்கள் இந்த செக் போஸ்ட் வந்துட்டிங்கன்னா தான் தண்ணி குடிக்க வர விலங்குகள், அப்புறம் சர்வசாதாரணமாக கொஞ்சம் ஃப்ரீயாக ஆட்கள் நடமாட்டம் இல்லாதனால வரக்கூடிய விலங்குகளை பார்க்கலாம்.
അല്ല, വല്ല ആനയോ എന്തെങ്കിലും വന്നാല്.
இதுதான் நம்ம சொன்ன சார்பா வாட்டர் ஃபால்ஸு. இது ரோட்டு ஓரத்தில் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நின்று பார்க்குறதுக்கு அனுமதி கிடையாது. வண்டியை ஓரமாக விட்டுட்டு பார்க்கலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த ரைட் சைடில் கொஞ்சம் பார்க்கிங் பண்ணுற மாதிரி பிளேஸ் இருக்குது பெரிய லெவலில். அந்த இடத்துல ஓரம் விட்டுட்டு நீங்கள் இறங்கி போய் சார்பா ஃபால்ஸ் பார்க்கணுன்னா பார்க்கலாம். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்ணு மறைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து கவனக்குறைவாக ஓட்டாமல் கொஞ்சம் கவனத்தோடு ஓட்டுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்கா திடீர்னு வண்டி வந்தாலோ இல்லை விலங்குகள் டக்குன்னு வந்தாலும் நமக்கு தெரியாது. உங்களுக்கு இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் தராங்க. 30 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகணும். ஸ்பீடு அவாய்ட் பண்ணிக்கிங்க. 30 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே போனீங்க அப்படின்னாக்கா உங்களால் விலங்குகள் நடமாட்டத்தை பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் எதிர வர வண்டியும் நமக்கு சரியாக தெரியாது. வண்டி பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இது கண் மறைக்கக்கூடிய சாலைகள் உள்ள இடம். டக்குன்னு லெஃப்ட் திரும்ப, டக்குன்னு ரைட் திரும்ப. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் மரங்களும் செடிகளும் இருக்கிறதுனால எதிர வர வண்டி நமக்கு தெரியாமல் திடீர்னு போய் நம்ம அது கூட மோதக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் பார்த்துங்க.
എടുത്തുണ്ട് എടുത്തുണ്ട്.
இங்கே நிறைய காட்டருவிகள் சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக ஓடிட்டுருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மழை பொழிவு லேசாக அப்பப்போ இருக்கும். அதனால் ரோடு கிரிப் உள்ள வண்டியாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு சேஃப்.
ஊர் கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்குல்ல, காடு கடுங்காடாக தானே இருக்குது.
கூடுமான வரைக்கும் நல்ல கண்டிஷன் உள்ள வண்டியாக எடுத்துகிட்டு போங்க. ஏன்னாக்கா இங்கே காட்டு பகுதிக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மொபைல் டவர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓரளவுக்கு BSNL வந்து கிடைக்கிது, சப்போர்ட் பண்ணுது. அதனால் அதுவும் கூட எல்லா இடத்துலையும் இல்லை, சில இடங்களில் சுத்தமாக எந்த டவருமே கிடைக்கல. ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவையான உணவுப் பொருளாகட்டும், உங்களுக்கு தேவையான தண்ணி ஆகட்டும், உங்களுக்கு தேவையான
ഈ കാട് മുഴുവൻ ഫോറസ്റ്റ് ആണല്ലോ പറയുന്നത്.
நம்ம ஃபாரஸ்ட் என்ட்ரி ஆகிட்டோம், ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா.
முதலுதவி உபகரணங்களாகட்டும், வாகனத்திற்கு தேவையான பழுதுபார்ப்பு, சிறிய அளவில் பழுதுபார்ப்பு,
അതെ,
என் வாழ்க்கையில் இப்படிலாம் இங்கே போனதே இல்லை.
ஸ்பேர் கிட்ஸு, ஸ்பேர் வீல் இதெல்லாம் பக்காவாக இருக்கான்னு செக் பண்ணி நீங்கள் இந்த இடத்துல பயணம் மேற்கொண்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ഫസ്റ്റ് ടൈം,
முக்கியமாக குழந்தைகளோட போகிறவங்க பால், பிஸ்கட் இதெல்லாம் நீங்கள் சேஃப்டி வச்சுங்க.
ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, நெக்ஸ்ட் டைம். இன்னும் அச்சன் கோயில் போயில்ல ஃபஸ்ட்டு,
ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்கா
സെക്കൻഡ് ടൈം.
செகண்ட் டைம்.
இந்த Athirappalli to Sholayar dam கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 60 கிலோமீட்டர் வரும். 60லேருந்து 65 கிலோமீட்டர் வரும். இந்த பகுதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான கடைகளோ எதுவும் இருக்காது. மலக்கப்பாரா செக் போஸ்ட்டு கிட்ட போனீங்கன்னா மட்டும் கொஞ்சம் கடைகள் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் நல்லா பெரிய லெவலில் சாப்பிடணும் ஆசைப்பட்டீங்கன்னா ஒன்று வால்பாறை போகணும், இல்லைன்னா பொள்ளாச்சி இறங்கி வாலியார் தாண்டி பொள்ளாச்சி உள்ளே போய் சாப்பிடணும்.
இங்கேருந்து புள்ளியே கற்றுக்கணும்ல. வால்பாறை ஆனால் புலி இருக்க ஸ்தலம்ல, புலி உண்டாகும், புலி பின்ன சிறுத்தையும் உண்டாகும்.
அதை தவிர்த்து வழியில் சில ஹோட்டல் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, அது நீங்கள் பார்த்துக்கிடுங்க, உங்களுடைய இதை பார்த்துக்கிடுங்க. ரெண்டாவது, இந்த வழியில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம போகிற வழியில் யானைகள் எப்போ வேணாலும் வரலாம். ஆனால் கூடுமான வரைக்கும் பகல் டைமில் வர்றதில்லை. நாங்கள் போனது கரெக்டாக மதியம் 12 மணி. ஏன்னா எங்களுக்கு அதிரப்பள்ளியிலேயே டைம் ரொம்ப பாஸ் பண்ணிட்டோம். அந்த அருவியோட அழகை பார்த்துட்டு அங்கேயே டைம் பாஸ் பண்ணிட்டனால நாங்கள் கரெக்டாக 12 மணி, மதியம் 12 மணிக்கு தான் அந்த ரோட்டில் போகிறோம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா மேகமூட்டமும் மழையுமா இருக்கிறதுனால எங்களுக்கு வெயிலே தெரியல, களைப்பும் தெரியல. ரெண்டு பக்கமும் வந்து குளிர்ச்சியாக மரங்கள் இருக்குது. சில இடங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கண்ணே தெரியாத அளவுக்கு கருமேகங்கள்லாம் சூழ்ந்துருந்தது. சில இடத்துல வெண்மேகங்கள் சூழ்ந்துருந்தது.
മഴ തുടങ്ങി.
அந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்கவே முடியல. ஒரு எக்ஸைட்டிங்காக இருந்ததுனால நாங்கள் அதை ரசிக்கிறதுக்கே எங்களுக்கு டைம் சரியாக போயிடுச்சு.
എട്ടാ പോലും.
அதனால் அதெல்லாம் எங்களால் எடுக்க கூட முடியல. அதனால் நீங்கள் போகும்போது அதையும் பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான ஒரு அனுபவமாக இருக்கும். ரெண்டாவது, வண்டிகளுக்கு கொஞ்சம் கேப் விட்டு போங்க. சிலர் வந்து அப்படியே கண்டினியூவாகவே போகிறாங்க, இது கான்வாயில் போகிற மாதிரி. அப்படி இல்லாமல் நம்ம ஒரு மினிமம் ஒரு 20 மீட்டர்ஸ் கேப் விட்டு போனீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ഇത്രയും നല്ല വ്യൂ കിട്ടിയിട്ട് ഫോട്ടോ എടുക്കാണ്ട് പോണ ശരിയല്ലല്ലോ.
இங்கே பார்த்தீங்கன்னாக்கா லெஃப்ட் சைடில் நிறைய, அதாவது சில இடத்துல பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பையெல்லாம் பார்த்தோம். ஒரு 2-3 இடத்துல நிறைய இடத்துல பார்க்கல. அதனால் கூடுமான வரைக்கும் பிளாஸ்டிக் பைகளை அவாய்ட் பண்ணுங்கள், தண்ணீர் பாட்டில்களை அவாய்ட் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்க அப்படின்னாக்கா இந்த காடு இன்னும் சுத்தமாக இருக்கும், விலங்குகளும் சேஃபாக இருக்கும், அதுங்களுக்கு எந்த விதமான உடல்நல குறைபாடுகளும் வராது.
எல்லாமே யானை வரும்.
அதனால் பிளாஸ்டிக் பை, பிளாஸ்டிக் பாட்டில் அவாய்ட் பண்ணிக்கிடுங்க.
உங்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. இந்த ரூட்டில் நீங்கள் போகும்போது எந்த காரணத்தை முன்னிட்டும் நீங்கள் வண்டியை விட்டு இறங்கக்கூடாது, எந்த நீர்நிலைகளையும் இறங்கி பார்க்குறேன்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது, குளிக்கிறேன்னு போயிடக்கூடாது. வாகனத்தில் மட்டும் இருக்கிறது மட்டும்தான் நமக்கு சேஃப்னு நமக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. ரெண்டாவது 2 hours Athirappilly to Malakkappara check போஸ்ட்டுக்கு 2 ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்கள்கிட்ட எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. அதுக்கு மேலே போனால் சில என்கொயரிக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டியது இருக்கும், அதையும் பார்த்துக்கிடுங்க.
நான் நினைக்கிறேன் இந்த இடத்துல எப்பவுமே மழை இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். மழை லைட்டாக சாரல் வந்துட்டே தான் இருக்கும் இல்லை?
കൊറേ എടുത്തിണ്ട്.
நீ எவ்வளோ தூரம் எடுக்கிற நம்ம ரூட் சொல்லலாம். அப்படியே இப்படி போய் அப்படி போய்.
ഇതൊരു സ്ട്രെയിറ്റ് റോഡാ.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால எங்களால் சரியாக பண்ண முடியல, சில இடங்கள்லாம் படம் எடுக்க கூட முடியல, அந்த அளவுக்கு இருந்தது. ஆனால் சாரல் அப்படியே சாரல் மழை அப்படியே கொஞ்சம் மாறி மாறி வந்துட்டு இருந்தது. ரொம்ப பெரிய மழைலாம் இல்லை, ஆனால் சிம்பிளானது தான். இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்காக நம்ம ரொம்ப ஸ்லோவாக போனோம். கிட்டத்தட்ட அவங்க சொன்ன 30 கூட இல்லாமல் 20 கிலோமீட்டருக்கும் கம்மியாகவே போனோம். ஏன்னா மழை டைமில் வழுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, டயர் ஸ்கிட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, அதற்காக தான். ஓகே பாருங்கள். இந்த ரோடானது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆனைமலையிலேருந்து சாலக்குடி வரைக்கும் வருது. இந்த ரோட்டில் தான் நம்ம இப்போது அதிரப்பள்ளியிலேருந்து சோலையார் டேம் பார்த்து போயிட்டுருக்குறோம்.
ஆ செம வாய்ப்பு.
இந்த ரோட்டில் பார்க்கக்கூடிய இடம்லாம் நம்ம ஓரளவுக்கு லெஃப்ட் ரைட் பார்த்துட்டு போனோம்னாலே நமக்கு கண்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும்.
ஒரு இல்ல தண்ணி
ஏன்னா நமக்கு ரோட்டு ஓரங்களில் பைபாஸில் நம்ம பார்த்துருப்போம், செடி வச்சுருப்பாங்க நடுவில், ரோட்டுக்கு நடுவில் ரெண்டு பக்கத்துக்கும் நடுவில் ஒரு செடி வச்சுருப்பாங்க. ஏன் அப்படின்னாக்கா கண்கள் புத்துணர்ச்சி ஆகணும் அப்படின்றதுக்காக தான். அது நமக்கு இங்கே மொத்தமே புத்துணர்ச்சி தான். சுற்றி பார்த்தா இளம் பச்சை, டார்க் பச்சை அப்படின்னு சொல்லிட்டு பச்சை பசேல்னு இருக்குது.
பண்ணிக்கிட்டே தேவை நமக்கு இல்லாம போச்சு.
அதனால் நீங்கள் நல்லா ரசிச்சுக்கிட்டே போகலாம்.
കാക്കല്ലെങ്കിൽ കാട് നഗരം ഉണ്ടാവില്ല.
சில இடங்களில் மலைக்கு மேலே சமவெளி பகுதிகள் இருக்குது, அங்கே கொஞ்சம் பாறைகள் மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது.
പക്ഷെ തൂറി വെച്ച് നശിക്കും.
அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சாலக்குடி ஆறு அங்கங்கே நம்ம கிராஸ் பண்ணி நம்ம ஏன்னா மலையை சுற்றி சுற்றி வரலாம், அங்கங்கே நம்ம கீழே கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம்.
കാട്ട് തിരുമ്പി.
இந்த சாலக்குடி ஆறு பார்த்தீங்கன்னா ஆனைமலையில் உற்பத்தி ஆகி தமிழ்நாடு லைட்டாக டச் பண்ணி அப்படியே கேரளாக்குள்ளே வந்து அரபிக்கடலில் போய் கலக்குது. கிட்டத்தட்ட ஒரு 146 கிலோமீட்டர் இந்த சாலக்குடி ரிவர் வருது. இந்த 146 கிலோமீட்டருக்குள்ளேயே தான் நமக்கு சோலையார் டேம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வளச்சல் இருக்குது, இது சாரி வளச்சல் அருவி இருக்குது, சார்பா அருவி இருக்குது. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வரக்கூடிய நமக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறது இந்த சாலக்குடி ஆறு தான். இந்த சாலக்குடி ஆறு தான் நம்ம ஆனைமலையில் உற்பத்தி ஆகி கேரளாவில் வந்து அரபிக்கடலில் போய் கலக்குது.
റിവേഴ്സ് എടുക്കണ്ട പാപ്പ. എടുക്കാനാണെങ്കി.
എടുത്തു. ദേ ഇവിടൊക്കെ അത് ഭയങ്കര റൂട്ടാന്ന് തോന്നുന്നു ട്ടാ.
இந்த போகிற வழியிலேயே நம்ம பார்த்தோம்னாக்கா கேரளா ஸ்டேட் எலக்ட்ரிசிட்டி போர்டோட ஹைட்ரோ, அதாவது வாட்டர்லேருந்து நீர் மின்சாரம் எடுக்கக்கூடிய ஹைட்ரோ எலக்ட்ரிக் ப்ராஜெக்ட் அந்த அமைப்பு இருக்குது. அங்கேருந்து நம்ம பார்த்தோம்னா வியூ அருமையாக இருக்கும்.
തീയൊക്കെ മുറിച്ചിട്ടുണ്ട്.
அந்த இடம் சீக்கிரத்தில் வந்து நான் காட்டுறேன் உங்களுக்கு. நீங்கள் இறங்கி அந்த இடத்துல வியூ எடுக்கலாம். ஏன்னா ஓரளவுக்கு அது சேஃப்டியான இடமா இருக்கும். நிறைய பேர் அங்கே நிற்பாங்க, நின்று நிற்பாங்க. ஆனால் எந்த விதமான காரணத்தை முன்னிட்டும் நீர்நிலைகளை மட்டும் இறங்காதீங்கன்னு சொல்கிறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. முதலைகள் அங்கே அதிகமாக இருக்கிறதா சொல்லப்படுது. எல்லா இடத்துலையும் போர்டும் வச்சுருக்காங்க. ஸோ தண்ணியில் இறங்காதீங்க, வண்டியிலேருந்து இறங்கவே இறங்காதீங்க. கூடுமான வரைக்கும் அங்கே எடுத்தோம்னா வண்டியை நேராக கொண்டு போய் மலக்கப்பாரா செக் போஸ்ட்டு போயிடுங்க. ஏன்னா வனவிலங்குகள் வந்தாலும் நம்ம வாகனத்தில் இருந்துட்டோம்னா ஓரளவுக்கு சேஃபு. அதுங்க ரோட்டை கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு தான் முதலிடம். ஏன்னா அது அவங்களுடைய இடம். நாம் தான் அவங்க இடத்துக்குள்ளே போய் அவங்கள பார்க்க போகிறோம் அப்படின்னும் போது பண்ணுவோம். பாருங்கள், இந்த இடத்துல யானைகள் அதிகமாக இருக்குது. இந்த சாணம் இருக்குது பாருங்கள், ரோடு ஃபுல்லாகவே. சில இடம்லாம் பார்த்தீங்கன்னா மலை மாதிரிலாம் கூச்சி வச்சுருக்குது. இது பாருங்கள், ஃபுல்லாக யானை சாணம் இந்த இடத்துல அதிக அளவில் இருக்குது. ஏன்னா இங்கே யானைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது. சில இடங்கள்லேயே பார்த்தீங்கன்னாக்கா எலிஃபண்ட் ஜோன்னே போட்டு வச்சுருக்காங்க. அந்த மலையிலேயே ஒரு குறிப்பிட்ட இடங்கள், ஏன்னா அந்த இடங்களில் யானைகள் வலப்புறமும் இடதுபுறமும் போகக்கூடிய இடங்கள், அதனுடைய பாதைகள், வந்து போகக்கூடிய பாதைகள். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை எழில் கொஞ்சம் இடமா இருக்கிறதுனால இந்த மலைகள் மேலேயே பார்த்திங்கன்னா மேகங்கள்லாம் அப்படியே தவழ்ந்து போகிறது நம்ம ஈஸியாக பார்க்கலாம்.
வெளிச்சம்
சில இடங்களில் நமக்கு வெளிச்சமே இருக்காது, அந்த மாதிரிலாம் இருக்குது. நிழல் ஃபுல்லாகவே நிழலில் போகிற மாதிரி இருக்கும். அவ்வளோ தூரம் நம்மளை வந்து ரெண்டு பக்கமும் உள்ள மரங்கள் கவர் பண்ணி நம்ம நிழல்லையே போகக்கூடிய அளவுக்கு நமக்கு ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கும், உடலுக்கு ஒரு நலத்தையும் கொடுக்கும், நல்ல சுத்தமான ஒரு ஆக்சிஜன் காற்றை நாம் சுவாசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் நமக்கு கொடுக்கும்.
ഒരു കൊമ്പില്ലാത്ത മഞ്ഞ മാത്രമേ കണ്ടുള്ളൂ. നാല്.
அதனால் அந்த சைடு போனீங்கன்னா இந்த இடத்த கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
இதுவும் யானை இறங்குற தான்.
நம்ம சொன்ன மாதிரி இந்த மாதிரி வளைவுகள்லாம் கொஞ்சம் கண்ணு மறைக்கும். இங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக போங்க. முக்கியமாக இந்த டூ வீலரில் வரவங்க சில இடங்களில் சேஃப்டி இல்லாமல் நேரடியாக வந்து ஏறி வரேன்னு சொல்லிட்டு நம்ம வண்டி குறுக்க வந்து நிற்பாங்க. அதையும் கொஞ்சம் பார்த்துட்டு கொஞ்சம் சேஃபாக ஓட்டிக்கிடுங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த இதுதான் ஹைட்ரோ எலக்ட்ரிக் ப்ராஜெக்ட் உள்ள இடம். நீர் மின்சாரம் இங்கேருந்து தான் தயார் பண்ணுறாங்க. அதுக்குண்டான வேர் ஹவுஸ் இது.
இந்த இடத்துல வந்து பார்க்கக்கூடிய வியூ அருமையாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு வியூ உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. இங்கே ஆட்கள் நடமாட்டமும் கொஞ்சம் இருக்குது. இதுதான் Sholayar hydro electric power project of KSEB, அதாவது கேரளா ஸ்டேட் எலக்ட்ரிக் போர்டு. இங்கே மட்டும் இல்லாமல் சோலையார் டேம்லேயும் இந்த ஹெப் இருக்குது. ஹெப் அப்படின்றது ஹைட்ரோ எலக்ட்ரிக் ப்ராஜெக்ட், அது ஷார்ட்டாக ஹெப் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. HEB HEP ஹெப் ப்ராஜெக்ட், அவ்வளோதான். இந்த இடத்துல இருந்து பார்த்துட்டு நம்ம அதுக்கடுத்து சோலையார் டேம் நோக்கி நம்ம போக ஆரம்பிச்சிட்டோம். அங்கே பாருங்கள், அவர் எங்கே ஏறி எப்படி போகிறார் பாருங்கள் டூ வீலரில். இந்த தான் நான் சொன்னது, நம்ம சேஃப்டி ஃபஸ்ட். இந்த சோலையார் டேம் பார்த்தீங்கன்னாக்கா 1964இல் கட்டி முடிச்சிருக்காங்க. 1965இல் இந்த அணை வந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து விடப்பட்டிருக்கு. இந்த அணையிலிருந்து கிட்டத்தட்ட 184 அடி ஹைட் இருக்குது. இந்த அணை கட்டிட்டு ஒரு 7 கிலோமீட்டர் பரப்பளவுக்கு, 7 கிலோமீட்டர் அளவுக்கு இந்த அணையோட நீளம் இருக்குது. அணைன்னா அதாவது தண்ணீர் தேக்கத்துடைய இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோமீட்டர் இருக்குது. இந்த அணையோட நீளம் பார்த்தீங்கன்னாக்கா 1412 அடி. ஆனால் இந்த நீர்த்தேக்கம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோமீட்டர். ஸோ அந்த சோலையார் டேம்லேருந்து நான் சொல்கிறது 7 கிலோமீட்டர் வருது. நம்ம அந்த அணை மேலேயே நம்ம போகலாம். இதில் 3 அணைகள் இருக்குது. அதில் நம்ம போக போகிறது பார்த்திங்கன்னா சோலையாறு டாப், அதாவது மெயினான அந்த இதுக்கு போகிறோம். பட் நம்ம போகிற வழியில் மிச்சத்தையும் நம்ம கிராஸ் பண்ணி போவோம். பட் அது நமக்கு என்னென்னு பேருன்றது நமக்கு ஏதாவது அறிவிப்பு பலகை இருந்தால் தெரியும். நம்ம புதுசாக போகிறதுனால தெரியல. நெக்ஸ்ட் டைம் போகும்போது அது எல்லாம் உங்களுக்கு நான் தெளிவாகவே கேட்டு சொல்லிடுறேன். 3 டேம் பக்கத்துலேயுமே நம்ம நெருங்கி போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதில் மெயின் லாஸ்ட்டாக நம்ம வால்பாறைக்கு கிட்டே இருக்க மலக்கப்பாரா செக் போஸ்ட் தாண்டி இருக்கக்கூடிய அந்த மெயினான சோலையார் டேம் மட்டும்தான் நமக்கு ஈஸியாக தெரியும். ஏன்னா அங்கே பார்வையாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் போர்டும் போட்டிருக்காங்க. அது ஓரளவுக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். அந்த டேமில் உள்ள அந்த தண்ணி திறந்து விடக்கூடிய அந்த கேட் வால்லாம் நம்ம பார்க்கலாம். என்ன ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா அந்த டேமுக்குள்ளே வந்து யாரும் இப்போதைக்கு மேலே டேமில் டாப் வியூ வந்து யாருமே பார்க்கறதுக்கு அலௌடு கிடையாது. அதுக்கு ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கணும் அப்படின்னாங்க. அது வாய்ப்பு இருந்ததுன்னா அடுத்த தடவை நம்ம அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் கிடைத்தால் மட்டுமே.
இந்த ஆனைமலையில் உற்பத்தி ஆகக்கூடிய சாலக்குடி ரிவர் தான் நமக்கு சோலையார் டேம், அப்புறம் அந்த வழியாகவே வந்து நமக்கு அதிரப்பள்ளி வழியாக வந்து அரபிக்கடலில் போய் கலக்குது. இந்த சாலக்குடி ரிவர் பார்த்தீங்கன்னாக்கா கேரளாவிலேயே லாங்கஸ்ட் ரிவரில் 5th place வருது. அவ்வளோ பெரிய நல்ல லாங்கான ரிவர், கிட்டத்தட்ட 146 கிலோமீட்டர் வரக்கூடிய இந்த ரிவர். இந்த ரிவர் பார்த்தீங்கன்னாக்கா ஃபைனலாக முடிகிற இடம் பார்த்தீங்கன்னாக்கா திருச்சூர் டிஸ்ட்ரிக்கு, பாலக்காடு டிஸ்ட்ரிக்கு அந்த பார்டர் டச் பண்ணி அது அரபிக்கடலில் போய் கலந்துடுது. இந்த பக்கம் நீங்கள் டூர் வந்தீங்கன்னா ஒரே இடத்துலையே ஒரே ரோடு, ஒரே ரோடு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா Athirappalli to சோலையார் டேம் பார்த்திங்கன்னா ஒரு 65 கிலோமீட்டர் வரும். அந்த ரோட்டிலே பார்த்திங்கன்னா நிறைய அருவிகள், குட்டி குட்டி அருவிகளாக இருக்குது. இந்த நான் சொன்ன பேர் சொன்ன அந்த 3 அருவி, வளைச்சல், சார்பா அருவிகள் இல்லாமல் குட்டி குட்டி அருவி நிறைய இருக்குது. அது பேரே சொல்ல முடியாது, மினி அருவிகள் அப்படின்னு வச்சுக்கலாம் நம்ம. இதை பார்த்திங்கன்னா இப்போ நம்ம போகிறதும் யானைகள் நடமாடக்கூடிய ஒரு இடம். இங்கே போர்டு வச்சுருக்காங்க, எலிஃபென்ட் ஜோன். அதாவது நம்ம போகிற இடத்துலையே தனித்தனியாக சில இடங்களை வந்து குறிப்பாக சொல்கிறாங்க. அந்த இடத்துலலாம் யானைகள் சர்வசாதாரணமாக நடமாடும். அதுக்காக பார்த்து போகிறதுக்காக எச்சரிக்கையாகவும் வச்சுருக்காங்க நமக்கு. நான் சொன்னேன் இல்லைங்களா, குட்டி குட்டி மினி அருவி, அதில் இதுவும் ஒன்று. மலையில் விழுந்த மரங்கள், அப்புறம் யானைகள் தள்ளி உடைச்ச மரங்கள், இதெல்லாமே உடனடியாக அப்புறப்படுத்துகிறாங்க. அந்த ரோடு வந்து அந்தளவுக்கு பயன்பாட்டுக்கு இருக்குது. அதாவது நம்ம கேரளா மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டிலேருந்தும் நிறைய பேர் இதை ஒரு சுற்றுலாவாக வந்து போகிறாங்க. ஸோ ரோடு நல்லா மெயின்டைன் பண்ண சின்னதாக இருக்குது, அதுதான் ஒரு இது. அதாவது 2 வண்டி பெரிய வண்டி வந்தால் கொஞ்சம் கஷ்டம். அதுக்கு மட்டும் இன்னும் கொஞ்சம் பெருசாக்கலாம். பட் பெருசாக்குனா நம்ம பயன்பாடு அதிகமானாலும் காடுடைய அந்த தன்மை பாதிக்கப்பட்டுரும். அதுவும் ஒரு உண்மையான ஒரு விஷயம். ஸோ இருக்கிற இடத்துலையே சந்தோஷமாக நம்ம ஒதுங்கி போயிட்டு வந்துக்க வேண்டியது தான், அவ்வளோதான். ஏன்னா மனுஷனுக்கு ஆசை அளவே கிடையாது. இந்த ரோடு ஃபஸ்ட்டே ரோடு இல்லைன்னா ரோடு போட்டால் நல்லாயிருக்குன்னுவோம், அட்லீஸ்ட் ஒரு மண் ரோடாக இருக்கணுவோம், அப்புறம் தார் ரோடு வேணுன்னுவோம், அப்புறம் தார் ரோடு சின்னதாக இருக்குது எனக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாக 2 வண்டி போகிற மாதிரி இருக்கும். 2 வண்டி போட்டால் ஒரு பைபாஸே போட்டால் நல்லா இருக்குமே, ஏன் அந்த மலையை குடஞ்சி உள்ள ஒரு வழியை போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி சிந்திக்கக்கூடிய மனநிலை உள்ள மனிதர்கள் தான் நாம். அதனால தான் சொல்கிறேன், இருந்தால் நல்லாயிருக்கும். பட் ஆனால் அது ஒரு அளவு கடந்த ஆசையாக தான் இருக்குன்றது என்னுடைய அபிப்பிராயம். இதையே கொஞ்சம் சேஃபாக போகிற அளவுக்கு இருந்தாலே போதுமானது.
மலக்கப்பாறை செக் போஸ்ட்டு போகும்போது உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னாக்கா, அந்த நம்ம நீங்கள் வளச்சல் செக் போஸ்ட்டில் வாங்குறீங்க இல்லையா, அந்த ஸ்லிப்பை மலக்கப்பாறை செக் போஸ்ட்டில் கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். அதனால் அந்த ஸ்லிப்பை கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கிங்க. ரெண்டாவது, நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து இப்படி கேரளா போகிறதா இருந்தாக்கா மலக்கப்பாறையில் கொடுக்கக்கூடிய செக் போஸ்ட்டில் கொடுக்கக்கூடிய அந்த ரெசிப்டை கொண்டு போயிட்டு நீங்கள் வளச்சல் செக் போஸ்ட்டில் கொடுத்தா தான் நீங்கள் அங்கேருந்து பாஸ் பண்ணி போகிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் அந்த இதை பத்திரமா பார்த்துங்க. இந்த மாதிரி குட்டி அருவி அங்கங்கே போகிற வழி ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் அதை கணக்கே வைக்க முடியாத அளவுக்கு இருக்குது. அதுவும் மழை காலத்துலனா இன்னும் சுத்தம், எங்கெங்கேருந்து வருதே தெரியாது. எல்லா இடத்துலேருந்துமே அருவிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இப்போ மலக்கப்பாறை செக் போஸ்ட் கிட்டே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ரூம்கள்லாம் தங்குறதுக்கு நிறைய இருக்குன்றாங்க. அது பார்த்துங்க, உங்களுடைய கன்வீனியன்ட் பார்த்துக்கிடுங்க. தேவைப்படுறவங்க அங்கே விசாரிச்சுக்கலாம். நாங்கள் வந்து வண்டியிலேயே போயிட்டதுனால எங்கேயுமே நிற்கலை, பாயிண்ட் டு பாயிண்ட் மாதிரி அடித்து தூக்கிட்டு போயிட்டோம். இந்த செக் போஸ்ட்டில் நம்மளை ஒரு என்கொயரி மாதிரி சும்மா வந்துட்டாங்களா, பத்திரமா சேஃப்டியாக வந்துட்டாங்களா அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. இந்த செக் போஸ்ட் தாண்டி பார்த்துக்கிட்டிங்கனாக்கா வால்பாறை வரைக்கும், வால்பாறை தாண்டி பொள்ளாச்சி அந்த அந்த கொண்டை ஊசி வளைவுகள் ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்காவே டீ எஸ்டேட் தான் இருக்கும். அந்த வால்பாறையிலேருந்து பொள்ளாச்சி போகிற வழியில் கொஞ்சம் தூரம் இருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ரோடு வந்து ரிஸ்க்கான ரோடாக தான், அந்த மலையை ஒட்டி ஒட்டி கொண்டை ஊசி வளைவுகளாகவே இருக்கும். ஒரு 40 வளைவுகள் இருக்குது. அது பார்த்துங்க. இந்த வியூ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். வெஸ்டர்ன் காட்டும் இந்த டீ எஸ்டேட்டும் அந்த மலை மேகங்களும் ஒரு நம்மளுடைய மனநிலையை எந்த ஒரு இறுக்கமான மனநிலையிலும் எந்த ஒரு கஷ்டமான மனநிலையிலும் இருந்தாலும் கூட அதை மாற்றக்கூடிய ஒரு தன்மை இயற்கைக்கு மட்டுமே உண்டு. அது நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அந்த வியூவே பாருங்கள், வேறு லெவல். இதெல்லாம் நீங்கள் அனுபவித்தா மட்டும்தான் அதை சொல்ல முடியும். என் அறிவுக்கு எடுத்த வரைக்கும் நான் என்னுடைய ஸ்டைலில் சொல்லிட்டேன். நீங்கள் போயிட்டு இதை பற்றி கமெண்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏற்கனவே போயிருந்தாலும் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதை பச்சை போர்வை போத்துனா மாதிரி இருக்கும் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள் இந்த இடம்லாம் வேறு லெவல்ன்றாங்களே அதுதான்.
அப்படி கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் பச்சை பச்சேல் இருக்கும். அதுவும் பாருங்கள், அந்த மலை இங்கே இருந்துட்டு அந்த பள்ளத்தாக்கு மாதிரி இருக்கு பாருங்கள். அது ஃபுல்லாகவே உங்களுக்கு டீ எஸ்டேட் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் காட். அது வெஸ்டர்ன் காட்டில் எவ்வளோ மலைகள் இருக்குது, எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மேகங்கள் தவழ்றது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மனம் அந்தளவுக்கு ஒரு குதூகலம் அடையக்கூடிய இடங்கள் இதெல்லாம். இந்த சோலையார் டேமில் நாங்கள் போன டைம் தண்ணி ஓப்பன் பண்ணி விட்டுருக்காங்க. அது வர வேகத்தை பார்த்தீங்கன்னா சரியான அடிச்சு அடிக்குது. நல்ல ஹைட்லேருந்து விழுது. 184 அடி ஹைட்டு, கிட்டத்தட்ட ஒரு 1400 அடி நீட்டம். அந்த அணை கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோமீட்டர் நாங்கள் பார்வையிலே அது அணையை ஒட்டியே தான் நம்ம அந்த பொள்ளாச்சி போகிற மாதிரி இருக்கும். அதை பார்த்து போது ஒரு 7 கிலோமீட்டர் நாங்கள் அதை ஒட்டியே போனோம். நாங்கள் அதுக்கு மேலே போக முடியல. அதுக்கு மேலே நம்ம அப்படியே பொள்ளாச்சி ரவுண்டில் இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இறங்கும்போது இந்த ஆழியாறு வியூ சூப்பராக இருந்தது. இங்கே ஒரு குட்டி காற்றாறு, சில இடத்துல ஆறு ஆகுது, இந்த ஆறு சில இடத்துல அருவியாக மாறுது. நம்ம சோலையார் தாண்டின பிறகு வால்பாறை கிட்ட போக போக வால்பாறையிலேருந்து சில இடங்கள்லாம் வந்து இந்த டீ எஸ்டேட் அவங்க வந்து இந்த விற்பனை மையங்கள்லாம் வச்சுருக்காங்க. தேவைப்படுறவங்க அந்த இடத்துல வாங்கிக்கலாம். இங்கேன்னு இல்லை, நிறைய இருக்குது. இதுதான் நம்ம சொல்ல சோலையாறு டேம், மெயின் டேம் இதுதான். இது கிட்டத்தட்ட 3 வகையான டேமாக போய் சேருது. மேல் டேம், கீழ் டேம், அப்புறம் இன்னொரு டேம் ஏதோ சொல்கிறாங்க. அது நம்ம கண்ணில் ஈஸியாக படக்கூடியது இந்த டேம்.
அந்த சோலையார் டேம் ஒட்டியே ஒரு சின்ன பார்க் மாதிரி வச்சுருக்காங்க. அங்கே யானைகள் சிமெண்ட் பொம்மை மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்க்லேயே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் விளையாடுற மாதிரி ஒரு அமைப்புலாம் வச்சுருக்காங்க. புல்வெளிகள் இருக்குது, நல்லா இருக்குது. அங்கேயும் இறங்கி நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அடுத்து வால்பாறை நோக்கி பயணத்தை தொடர போகிறோம். அடுத்த எபிசோடில் உங்களுக்கு வால்பாறை to Pollachi அப்படியே அது நடுவில் ஆழியார் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் இதில் உங்களுக்கு நான் கண்டிப்பாக விலாவரியாக அடுத்தது உங்களுக்கு போட்டுறேன் நெக்ஸ்ட் டைம் போகும்போது. ஏன்னா இந்த தடவை நாங்கள் எங்கேயுமே இதுக்கு மேலே எல்லாமே டயர்ட் ஆகிட்டாங்க. இறங்கணும், சாப்பிட்டோம், அடுத்து நேராக சென்னை தூக்கிட்டோம். நெக்ஸ்ட் டைம் போகும்போது கண்டிப்பாக எல்லாத்தையும் சொல்கிறேன். இதை பொறுமையாக பார்த்த அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்.